வருகிற ஞாயிறு பிப்ரவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அன்று மிகவும் விசேஷமான பௌர்ணமியுடன் கூடிய தைப்பூச திருநாளாகும். இது முருகப்பெருமானின் மிக முக்கிய திருவிழாவாகும். தீமையை நன்மை வெல்லும் என்பதை உணர்த்தும் வகையில் தன் தாய் பார்வதியிடமிருந்து முருகன் வேல் பெற்று சூரபத்மனை வதம் செய்த நாள். பக்தர்கள் காவடி எடுத்தல், அலகு குத்துதல், விரதம் இருத்தல், முருகன் பதிகங்களை பாடுதல் என்று தங்கள் பக்தியை வெளிப்படுத்துவார்கள். முருகப்பெருமான் பாம்பன் சுவாமிகளுக்கு கொடுத்த தண்டனையை மனதில் கொண்டு இந்த நன்னாளில் நான் சத்தியவானாகவும் நேர்மையானாகவும் இருப்பேன் என்று உறுதி பூண்டு முருகப்பெருமானை மனதார வழிபட்டால் நாம் கேட்கும் அனைத்து வரங்களையும் முருகப்பெருமான் நமக்கு அள்ளி அள்ளி தருவார். வடலூர் உள்ள ராமலிங்க அடிகள் ஜோதிமயமானதும் இந்த நன்னாளில்தான். இந்த தினத்தில் நாம் அன்னதானம் செய்வது மிகவும் சிறப்பானதாகும்.